லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. காரே கருணை ராமானுஜா இக்கடலிடத்தில் ஆரே அறிவர் நின்னருளின் தன்மை. ஸ்ரீயப்பதியான பகவானினுடைய பரமானுக்கிரக விசேஷத்தினால் நம்ம சம்பிரதாயத்தில் வந்த ஆச்சாரியாளுக்கு எப்படி மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் கிடைத்ததுன்னு பார்த்துன்னு வரோம். அந்த வரிசையில எப்படி ராமானுஜருக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் கிடைத்ததுங்கிறத பத்தி பார்ப்போம். நம்மாழ்வார் அவரினுடைய 32வது வயசுல பரமபதிக்கக்கூடிய அந்த சமயத்துல மதுரகவி ஆழ்வார் கேட்கிறாராம், சுவாமி நீங்க பரமபதிஷ்டன்னா நம்ம சம்பிரதாயத்தை காப்பாத்துறதுக்கு யார் இருப்பா அப்படின்னு கேட்கிற சமயத்துல நம்மாழ்வார் சொல்றார், என்னுடைய அம்சத்துல ஒருவன் தோன்றுவான் அப்படின்னு சொல்றார். அப்ப தாமிரபரணி ஆற்றினுடைய மண்ணால பானை செய்து நீரை கொதிக்க விட்ட போது ஒரு விக்கிரகம் கிடைக்கிறது. சிகையோட திரிதண்டம் ஏந்தின்னு அந்த விக்கிரகம் கிடைக்கிறது. இந்த விக்கிரகத்தை பார்த்தா நம்மாழ்வார் மாதிரியே இல்லை. மதுரகவி ஆழ்வார் கேட்கிறார், சுவாமி யார் இவர் அப்படின்னு கேட்கிறப்ப மதுரகவி ஆழ்வார் சொல்றாராம், இவனே நம் சம்பிரதாயத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் தோன்றும் வள்ளல் அப்படின்னு சொல்றார். இப்படி ராமானுஜர் அவதாரம் பண்ண போறார் அப்படிங்கிறத நம்மாழ்வார் முன்பே கணித்தார். இதைத்தான் ஆங்கிலத்துல ப்ராஃபசி அப்படின்னு சொல்லுவா. மீண்டும் தண்ணீரை கொதித்த விட்ட போதுதான் நம்மாழ்வாரினுடைய விக்கிரகம் வந்ததுன்னு சொல்லுவா. இப்பேற்பட்ட ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யக்காரர்னு அழைக்கப்படக்கூடிய இந்த உடையவர் சோமயாஜிக்கும் பூதேவிக்கும் ஸ்ரீபெரும்புதூர்ல திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி எம்பெருமானினுடைய அருளோட சித்திரை மாசம் திருவாதிரை நட்சத்திரத்துல 27 நட்சத்திரங்கள்ல திருவாதிரை திருவோணம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திரு அப்படிங்கிற மரியாதை வாச்சக சப்தம் இருக்கும். அந்த திருவோணத்துல அவதரிச்சவர் சுவாமி வேதாந்த தேசிகர். இந்த திருவாதிரையில் அவதரிச்சவர் நம்மளுடைய ஸ்ரீபாஷ்யக்காரரான ராமானுஜர். ஹரித கோத்திரத்துல இவர் அவதாரம் பண்றார். இவருக்கு இவரினுடைய மாமாவான பெரிய திருமலை நம்பிகள் இளையாழ்வான் அப்படின்னு பெயர் சொல்றார். இந்த இளையாழ்வாருக்கு 16 வயசு ஆகும்போது ரக்ஷாம்பாளோட திருமணம் நடக்கிறது. இந்த ஸ்ரீபெரும்புதூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்புட்குழிங்கிற க்ஷேத்திரத்துல யாதவ பிரகாஷர் என்கிற ஆச்சாரியர் குழந்தைகளுக்கெல்லாம் அத்வைதம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். சரி, இந்த யாதவ பிரகாஷருக்கு கீழே படிக்கலாம்னு சொல்லிட்டு இளையாழ்வான் படிக்கிறதுக்காக திருப்புட்குழிக்கு வரார். அன்றைய தினம் முதல் கிளாஸ் நடக்கிறது. அன்னைக்கு சாஸ்திர வாக்கியத்தை ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வரா. அப்ப ஒரு வரி வர்றது, சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம அப்படிங்கிற வாக்கியம் வர்றது. இந்த வாக்கியம் வந்த உடனே குழந்தைகளுக்கு அர்த்தம் புரியல. யாதவ பிரகாஷர்கிட்ட கேட்கிறா. அதற்கு யாதவ பிரகாஷர் அர்த்தம் சொல்லும் போது சொல்லிடுறார், பிரம்மத்திற்கு ஒரே சமயத்துல சத்தியம் ஞானம் அனந்தம் இது மூன்றுமே இருக்க முடியாது. சத்தியம் இருந்தா ஞானமும் அனந்தமும் இருக்க முடியாது, ஞானம் இருந்தா சத்தியமும் அனந்தமும் இருக்க முடியாது. எப்படின்னா, ஒரு பசுமாட்டிற்கு எப்படி ஒரே சமயத்துல முழு கொம்பும் அரை கொம்பும் இல்ல கொம்பே இல்லாத முண்டத்துவமும் ஒரே சமயத்துல எப்படி இருக்க முடியாதோ, அதே போல பிரம்மத்திற்கும் ஒரே சமயத்துல இந்த மூன்று கிரைட்டீரியா இருக்காது அப்படின்னு இவர் அர்த்தம் சொல்லிடுறார். இதை கேட்ட ராமானுஜர் இளையாழ்வான் சொல்றார், சுவாமி நம்ம அப்படி அர்த்தம் எடுத்துக்க கூடாது, இதற்கு உதாரணத்தையே நம்ம வேற விதமா எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு என்னுடைய தங்கையே காத்தால ஸ்கூலுக்கு கிளம்பும் போது ஒரே சமயத்துல போனும் பாப்பா, டிவியும் பாப்பா, சாப்பிடவும் செய்வா. இப்படி என்னுடைய ஒரே தங்கை தான், ஆனா மூன்று வேலைகளையும் ஒரே சமயத்துல செய்யறார் இல்லையா? அதே போலத்தான் பிரம்மத்திற்கும் ஒரே சமயத்துல சத்தியமும் இருக்கும், ஞானமும் இருக்கும், அனந்தத்துவமும் இருக்கும்னு சொல்லிடுறார். இதை கேட்ட இந்த யாதவ பிரகாஷர் ஹூம்காரம் செய்து கிளாஸ் டிஸ்பர்ஸ்னு சொல்லிடுறார். அடுத்த நாளும் இந்த இளையாழ்வான் கிளாஸ்க்கு வர்றார். அன்னைக்கு என்ன டாபிக்னு பார்த்தோம்னா சாந்தோக்கிய உபனிஷத். குழந்தையெல்லாம் சாந்தோக்கியம் சொல்லிண்டே வரா. அப்ப சாந்தோக்கியத்துல ஒரு வாக்கியம் வர்றது, ததா கப்பியாசம் புண்டரீகம் ஏவ மக்ஷினிங்கிற வாக்கியம் வர்றது. இந்த வாக்கியத்துக்கும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அர்த்தம் தெரியல. யாதவ பிரகாஷர்கிட்ட கேட்கிறா. அப்ப யாதவ பிரகாஷர் அர்த்தம் சொல்றார், ததா கப்பியாசம் புண்டரீகம் ஏவ மக்ஷினி. அக்ஷினினா கண்ணு, புண்டரீகம்னா தாமரை. அது எப்படி செவந்திருக்குன்னா கப்பியாசம், கபிஹி ஆயாசம், குரங்கினுடைய பிற்பகுதி மாதிரி பகவானினுடைய கண்ணு செவந்தெடுத்துன்னு சொல்லிடுறார் அர்த்தத்தை. இதை கேட்டாரா இளையாழ்வான் அழுகிறார், சுவாமி கபிஹி ஆயாசம்னு கப்பியாசத்தை பிரிக்க கூடாது, இந்த கப்பியாசம்ங்கிற ஒரே வார்த்தைக்கு 6 விதமான அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றார். முதல்ல கபிஹி ஆயாசம் குரங்கினுடைய பிற்பகுதி. பகவானினுடைய கண் எப்படி இருக்குன்னா குரங்கினுடைய பிற்பகுதி மாதிரி இருக்குன்னு அர்த்தம் எடுத்துக்க கூடாது. அடுத்த அர்த்தம் என்னன்னு பார்த்தேன்னா கப்பியாசம் அப்படின்னா சூரியன் அஸ்தமனமாக கூடிய அந்த சமயத்துல ஒரு மாதிரி ரேகைகள் கிரணங்கள்லாம் வரும் இல்லையா, லேயர் லேயரா தெரியும், ஹொரைசன் அப்படின்னு சொல்லுவா. அதற்கு கப்பியாசம்னு பேர். அந்த அர்த்தத்தையும் இந்த கான்டெக்ஸ்ட்ல நம்ம எடுத்துக்க கூடாது. அதன் பிறகு கப்பியாசம் அப்படின்னா ப்ளோன் அப், வீங்கி போயிருக்கிறதுக்கு கப்பியாசம்னு பேர்.
பகவானை செவிச்சேன், பகவானுடைய கண்ணு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா வீங்கி போயிருக்குன்னு சொல்ல முடியுமா? இந்த அர்த்தத்தையும் இந்த கான்டெக்ட்ல நம்ம எடுத்துக்க கூடாது. அடுத்த அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, எது நீரை ஆசனமா வச்சுட்டு இருக்கோ அதற்கு கப்பியாசம் அப்படின்னு பேர். அதனால தாமரைக்கு கப்பியாசம்ங்கிற பேர். அதனால அந்த அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, எது நீரை குடிக்கிறதோ அதற்கு கப்பியாசம்னு பேர். சம்ஸ்கிருதத்துல விருட்சத்திற்கு பாதபா அப்படின்னு பேரு. பிபதி இது பாத. விருட்சத்தினுடைய கால் என்னது? அதனுடைய வேர் தானே. வேரின் மூலமா அது பிபதி, குடிக்கிறது, தண்ணீரை குடிக்கிறது. அதனால விருட்சத்திற்கு பாதபான்னு பேர். அதே போலத்தான் ஒரு தாமரை மலரும் அதனுடைய ஸ்டெம் மூலமா தண்ணியை குடிக்கும். இதை ஆஸ்மாசிஸ் அப்படின்னு படிப்போம். அந்த ஆஸ்மாசிஸ், அதனால தான் இதற்கும் கப்பியாசம், தாமரைக்கும் கப்பிங்கிற நாமம் அர்த்தத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த இடத்துல இளையாழ்வான் எந்த அர்த்தத்தை சொல்றாருன்னா, கம் அப்படின்னா நீர். சூரியன் எவாபரேஷன்ங்கிற ப்ராசஸ் மூலமா தண்ணீரை எடுத்துக்கிறார் இல்லையா, அதனால தான் சூரியனுக்கு கபி அப்படின்னு ஒரு நாமம். அந்த கபிஹீட்ட இருந்து வரக்கூடிய அந்த கிரணங்கள்னால தாமரை மலர்றது, அதனால தாமரைக்கு கப்பியாசம்னு பெயர். அதனால இந்த அர்த்தம் தான் இங்க சியூட் ஆகும் அப்படின்னு தாமரை கண்ணன் அப்படின்னு ரொம்ப அழகா எடுக்கிறார் இந்த இடத்துல இளையாழ்வான். இதை கேட்ட சிஷ்யாலாம் அடுத்த வாட்டி டவுட் வந்தா யாதவ பிரகாஷர்கிட்ட போகிறத விட்டுட்டு இளையாழ்வான்ட்டே இந்த வார்த்தைக்கு என்ன மீனிங்னு சொல்லிடுறா அப்படின்னு இளையாழ்வார்கிட்ட வர ஆரம்பிச்சுடுறா. யாதவ பிரகாஷர்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கவுண்ட் குறைய ஆரம்பிச்சுடுத்து. இதை பார்த்த யாதவ பிரகாஷருக்கு கோபம் வர்றது. அவர் என்ன பண்ணிடுறார், நம்ம திருப்புட்குழியிலிருந்து காசிக்கு ஒரு யாத்திரை போகலாம், காசி யாத்திரை 5 days 4 nights அப்படின்னு ஆரம்பிச்சுடுறார் காசி யாத்திரைக்கு. இப்படி எல்லா சிஷ்யாலோடையும் காசி யாத்திரைக்கு போறா. நடுவுல விந்தியாச்சலத்துல இவா தங்கறா. விந்தியாச்சலத்துல இளையாழ்வாரும் ஆச்சாரியருக்கு துண்டெல்லாம் செஞ்சுட்டு கிளம்பியிருக்கார். அந்த சமயத்துல இந்த யாதவ பிரகாஷர் மற்ற சிஷ்யாலோட சேர்ந்து நம்ம காசிக்கு போறோம், மணிகர்ணிகா தீரத்துல ஸ்நானம் பண்ணுவோம். அப்படி ஸ்நானம் பண்ணக்கூடிய அந்த சமயத்துல இந்த இளையாழ்வான் முங்குவார். அந்த சமயத்துல அவர் அப்படியே அவரை புடிச்சு கொன்னுடலாம் அப்படின்னு சதித்திட்டம் தீட்டுறார் இந்த யாதவ பிரகாஷர். இத இளையாழ்வானினுடைய சித்தி பிள்ளையான கோவிந்தர், இவர்தான் பிற்காலத்துல ராமானுஜர்கிட்ட இந்த கோவிந்தர் அதை கேட்டுடுறார். கோவிந்தருக்கு இது சரியா படலை. அதனால மறுநாள் கார்த்தால 5 மணிக்கு இளையாழ்வான் ஸ்நானம் பண்ணக்கூடிய அந்த சமயத்துல அவர் எந்த நதியில ஸ்நானம் பண்றாரோ அந்த நதிக்கரை மண்ணுல இந்த கோவிந்தர் எழுதிடுறார், இளையாழ்வாரே காசிக்கு வர வேண்டாம், சத்தியவிரத கஷேத்திரமான காஞ்சிபுரத்தை நோக்கி போவோம் அப்படின்னு எழுதிட்டு இந்த கோவிந்தர் வந்து விடுறார். இளையாழ்வாரும் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து பார்த்தா இந்த மாதிரி கோவிந்தர் எழுதியிருக்காருங்கிறது தெரியறது. சரி, கோவிந்தர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு சத்தியவிரத கஷேத்திரமான காஞ்சிபுரத்தை நோக்கி கிளம்புறார் நம்மளுடைய இளையாழ்வார். யாதவ பிரகாசரும் சரி இந்த இளையாழ்வான் வருவான் வருவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கார். கடைசியில பார்த்தா இளையாழ்வான் வரவே இல்லை. சரி, நம்ம செய்ய வேண்டிய வேலையை புலியோ சிங்கமோ பார்த்து கொடுத்து ராமானுஜரை புலியோ சிங்கமோ சாப்பிட்டு கொடுத்துன்னு நினைச்சிட்டு யாதவ பிரகாசர் மற்ற சிஷ்யாலோட சேர்ந்து காசிக்கு கிளம்பிடுறார். இப்ப இளையாழ்வார் காஞ்சியை நோக்கி போயின்னு இருக்கார். இவர் விந்தியாச்சலத்துல இருந்துட்டு இருக்கார். இப்ப காஞ்சிக்கு போகணும். இவருக்கு திக்கு தெரியாத காட்டுல எந்த வழியில போனா காஞ்சிக்கு போறதுன்னு தெரியல. அந்த சமயத்துலதான் ஒரு வேடுவன் வேட்டு வச்சு அந்த வழியா வரா. அந்த வேடுவன் கேட்கறான், சாமி எங்க போறீங்க அப்படின்னு கேட்கறான். அதற்கு ராமானுஜர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் காஞ்சியை நோக்கி போயின்னு இருக்கேன், திக்கு தெரியாத காட்டுல மாட்டின்ட்டேன் அப்படின்னு சொல்ல அந்த வேட்டுவன் சொல்றானா, கவலைப்படாதீங்கோ, நாங்களும் காஞ்சியை நோக்கி தான் போறோம், போற வழியில உங்க டிராப் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்றா. இப்படி முதல்ல அந்த வேடுவன் நடக்கிறார். வேடுவனுக்கு பின்னாடி இளையாழ்வார் ராமானுஜர் நடக்கிறார். இளையாழ்வாருக்கு பின்னாடி அந்த வேட்டு வச்சு நடக்கிறா. அந்த வேடுவன் யாரை வேற யாருமே இல்லை, சாட்சாத் அந்த வரதராஜன் பரமாத்மா அ. பின்னாடி நடக்கக்கூடியவான இளையாழ்வார் ஜீவாத்மா உ. அவருக்கு பின்னாடி நடக்கக்கூடியவளான அந்த வேடு வச்சுதான் பெருந்தேவி தாயார் மகாலட்சுமி தாயார் ம. இப்படி அ உ ம பிரணவத்திற்கு கால்கள் முளைத்து நடக்கிற மாதிரி இவ 3 பேரும் நடந்துட்டு இருக்காளாம். இப்படி சத்தியவிரத கஷேத்திரமான காஞ்சிபுரத்தை நோக்கி போறா. அப்ப இந்த வேடு வச்சு சொல்றா, எனக்கு ரொம்ப தேர்ஸ்டியா இருக்கு, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் இங்கதான் பக்கத்துல கிணறு இருக்கு, தண்ணி கொண்டு வந்து தரலா சொல்ல இளையாழ்வாரும் தண்ணி கொண்டு வந்து தரார். இரவு வேலையாயிடுத்துன்னு சொல்லி அங்கேயே படுத்துக்கிறா. மறுநாள் கார்த்தால இந்த இளையாழ்வார் எழுந்து பார்க்கிறார், வேடுவனையும் காணும் வேட்டு வச்சியும் காணும். அப்ப அந்த கிணற்றிற்கு பக்கத்துல 4-5 ஸ்ரீ வைஷ்ணவாள் போறா. அப்ப அவள்கிட்ட கேட்கிறாராம் இந்த இளையாழ்வார், சுவாமி நீங்க இந்த அடர்ந்த விந்தியாச்சலத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு இந்த வைஷ்ணவாளை பார்த்து இளையாழ்வார் கேட்கிறார். அப்ப அந்த வைஷ்ணவாள்லாம் சொல்றாராம், சுவாமி நீர் என்ன கனவு கண்டின்னு இருக்கீரா? இது ஒன்றும் விந்தியாச்சலம் இல்ல, சத்தியவிரத கஷேத்திரமான காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்றார். அப்பதான் இளையாழ்வாருக்கு தெரியறது, நேற்று இரவு வந்தது வேற யாருமே இல்ல, சாட்சாத் அந்த வரதராஜ பெருமானும் பெருந்தேவி தாயாரும் தான் அப்படிங்கிறத உணர்றார். இன்னி வரைக்கும் காஞ்சிபுரத்துல அந்த கிணறு சாலக்கிணறுங்கிற கிணறை நம்மளால தரிசிக்க முடியும். அந்த சாலக்கிணறிலிருந்து தான் வரதராஜ பெருமானுக்கும் பெருந்தேவி தாயாருக்கும் திருமஞ்சன சமயத்துல நீர் எடுத்துட்டு போவா. இந்த பெருந்தேவி தாயாருக்கு படிதாண்டா பத்தினின்னு சொல்லுவா. பிரம்மோற்சவ சமயத்துல கூட வெள்ள வராத இந்த பெருந்தேவி தாயார் தன்னுடைய குழந்தையான இந்த இளையாழ்வாருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, தன்னுடைய பக்தனுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது வரதராஜ பெருமானை இழுத்துன்னு வந்து குழந்தைய காப்பாத்துங்கோ அப்படின்னு சொன்னாலாம். அப்பேற்பட்ட தயையும் கருணையும் மகாலட்சுமி தாயார் தாயார் ஒருவருக்கு மட்டுமே ஒன்று. இப்படி ஆயிடுத்து. இவர் காசிக்கு போக வேண்டிய இவர் காஞ்சிக்கு வந்துட்டார். இப்ப இந்த ஆச்சாரியரான யாதவ பிரகாசரை இவர் விட்டுட்டார். அடுத்த ஆச்சாரியன் தேடணும் இல்லையா? இவர் இப்படி காஞ்சியில இருக்கும்போது ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ஆள வந்தார் இவரினுடைய பெருமைகளை தெரிஞ்சுண்டு இவரே நம் சம்பிரதாயத்தின் முதல்வன் அப்படின்னு சொல்றார். சரின்னு இந்த ஆளவந்தாருக்கு கீழே பாடம் படிக்கலான்னு இளையாழ்வான் வர சமயத்துல ஆளவந்தார் பரமபதி சொல்றார். அப்ப ஆளவந்தாருக்கு 3 சத்தியம் செஞ்சு கொடுக்கிறார் இளையாழ்வார். முதல்ல வேதவியாசர் அமைத்த அந்த பிரம்மசூத்திரத்திற்கு ஸ்ரீ வைஷ்ணவ முறையில ஸ்ரீபாஷ்யம் எழுதுவோம் அப்படின்னு முதல் சத்தியம் செஞ்சு கொடுக்கிறார். அடுத்த சத்தியமா இந்த மாதிரி வேதவியாசர், பராசர பட்டர் போன்றோரினுடைய பெயர்களை சின்ன குழந்தைகளுக்கு வைப்போம் அப்படின்னு ரெண்டாவது சத்தியம் செஞ்சு கொடுக்கிறார். நம்மாழ்வார் அமைத்த திருவாய்மொழிக்கு யாம் வியாக்கியானம் எழுதுவோம் அப்படின்னு 3 சத்தியங்கள் செஞ்சு கொடுக்கிறார் இளையாழ்வார் ஆளவந்தாருக்கு. இப்படி முதல் ஆச்சாரியரும் விட்டாச்சு, ரெண்டாவது ஆச்சாரியர் பரமபதி சொல்றார். அடுத்த ஆச்சாரியர் தேடணும் இல்லையா? இவர் திருக்கச்சி நம்பிகள்கிட்ட வரார். இந்த திருக்கச்சி நம்பிகள் எப்பேற்பட்டவர்னா பூவிருந்த மல்லி, இப்ப எப்படி சொல்றோம், பூந்தமல்லின்னு சொல்றோம் இல்லையா? அந்த பூந்தமல்லியிலிருந்து இந்த திருக்கச்சி நம்பிகள் காஞ்சிபுரத்திற்கு போய் வரதராஜ பெருமானுக்கு ஆலவட்ட கைங்கரியம் பண்ணுவாராம். அந்த காஞ்சிபுரத்துக்கு நடந்தே சென்று ஆலவட்ட கைங்கரியம் பண்ணுவார். இப்படி அது மட்டும் இல்ல, இவர் நேரடியா வரதராஜ பெருமான்கிட்டயே பேசுவாராம். இதை தெரிஞ்சுன்னு நம்மளுடைய இளையாழ்வார் இவர்கிட்ட வந்து, எனக்கு சம்பிரதாயத்துல ஒரு சந்தேகங்கள் இருக்கு, அந்த சந்தேகங்களை நீங்க தான் வரதராஜ பெருமான்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்ல, இவரும் வரதராஜ பெருமான்கிட்ட கேட்டு அகமேவ பரந்தத்துவம் அப்படின்னு 6 விதமான உண்மைகளை சொல்றார். இப்படி இளையாழ்வார் இவருக்கு கீழே சம்பிரதாயத்தினுடைய 6 உண்மைகளை கத்துக்கிறார். அடுத்த ஆச்சாரியர் பெரிய நம்பிகள். இந்த பெரிய நம்பிகள் தான் இவருக்கு பிரதானமான ஆச்சாரியர். இந்த பெரிய நம்பிகள் தான் இவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் சமாசிரயணம் செஞ்சு வைக்கிறார். துவயமகா மந்திரத்தையும் இவருக்கு கீழே தான் கத்துக்கிறார். 3000 பாசுரங்களையும் இவர்கிட்ட கத்துக்கிறார். பாசுர அர்த்தத்தை திருமாலையாண்டான்ட்ட கத்துக்கிறார். இப்படி துவயத்தை கத்துட்டார். அடுத்து மிஞ்சி இருக்கக்கூடியது சரம ஸ்லோகார்த்தமும் திருமந்திரார்த்தமும் மிஞ்சி இருக்கு. இந்த ரெண்டுத்தையும் கத்துக்கணுங்கிறதுக்காக இவர் ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய திருக்கோஷ்டியூர் நம்பிகள்கிட்ட கத்துக்கணும்னு வரார். அதுவும் எப்படின்னா ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூர் வந்துடுவாராம். திருக்கோஷ்டியூர்ல இருந்து நம்பிகளினுடைய ஆகம் வரை சேவிச்சுண்டே போவாராம் இவர்.
இப்படி முதல் நாள் போய் நிற்கிறார் திருக்கோஷ்டியூர் நம்பிகள் முன்னாடி. திருக்கோஷ்டியூர் நம்பி சொல்லிடுறார், இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு வாரும் அப்படின்னு சொல்லிடுறார். இப்படி ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இல்லை 17 வாட்டி நம்ம ஆச்சாரியால ரிஜெக்ட் பண்ணிடுறார். 18வது வாட்டி போன போதுதான் இவர் சரமஸ்லோகார்த்தத்தையும் திருமந்திரார்த்தத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். அது ஏன்னு பார்த்தோம்னா இவனுக்கு இந்த சரமஸ்லோகத்தையும் திருமந்திரத்தையும் கிராஸ் பண்ண கூடிய அளவிற்கு கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்றதுக்காக அகங்காரம் துளைந்த பின் வா, மமகாரம் துளைந்த பின் வா, பகவத் பக்தியில் ஈடுபட்ட பின் வா அப்படின்னு 17 வாட்டி சொன்ன பிறகு 18வது வாட்டி தான் இவருக்கு இதை சொல்லி கொடுக்கிறார். இந்த நேரத்துல தான் நம்மளுடைய ஆச்சாரியாள் வரதராஜ பெருமானினுடைய அந்த சன்னதியில கிரமப்படி சன்னியாசம் வாங்கிக்கிறார். அப்ப வரதராஜ பெருமானே இவரை ராமானுஜ முனி அப்படின்னு சொல்றார். அப்பேலிருந்து தான் இவருக்கு ராமானுஜர் அப்படிங்கிற நாமமும் ஏற்பட்டது. எப்ப இவர் திருக்கோஷ்டியூர்ல இருக்கார் இல்லையா, இவர் திருக்கோஷ்டியூர்ல யார்ட்டையும் சொல்லிக்காம சைலண்டா திருக்கோஷ்டியூர்ல இருக்கக்கூடிய அஷ்டாங்க விமானத்துல ஏறி ஆசை உடையோருக்கெல்லாம் ஆரியர்கள், நீங்க எல்லாருமே பகவானினுடைய குழந்தைகள் தானே, பகவானை அடையறதுக்கு உங்க எல்லாருக்குமே ரைட் இருக்கு, எல்லாருக்கும் பகவான் அடையணும்னு ஆசை இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் ஆமா சாமி நாங்களும் அந்த பெருமாள்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்றா. எல்லாருக்கும் ஆசை இருக்கு இல்லையா அப்படின்னு அவர் கேட்கிறார். இந்த இடத்துலதான் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. எல்லாருமே என்ன நினைச்சுட்டு இருக்காருன்னா ராமானுஜர் அஷ்டாங்க விமானத்துல ஏறி திருமந்திரத்தை சொல்லிட்டார் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கார். ஆனா அவர் ஒருபோதும் மந்திரத்தை சொல்லல, மந்திரத்தினுடைய உட்கருத்தான அர்த்தத்தை மட்டுமே சொன்னாரே ஒழிய அவர் மந்திரத்தை ஒருபோதும் சொல்லல. இப்படி எல்லா தரப்பட்ட மக்களையும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற கலை, அந்த ஆர்ட்டை நம்ம ராமானுஜர்கிட்ட இருந்து மட்டும்தான் கத்துக்கணும். அடுத்து இவர் இவரினுடைய சொந்த மாமாவான பெரிய திருமலை நம்பிகளுக்கு கீழே ராமாயணத்தை ஒரு வருஷ காலமா கத்துக்கிறார். ராமாயணத்துல இருக்கக்கூடிய 18 ரகசியங்களையும் இவர் கத்துக்கிறார். இதெல்லாம் அடுத்து இவர் ஆளவந்தாருக்கு பண்ணி கொடுத்த முதல் சத்தியம் என்ன? வேதவியாசர் அமைத்த பிரம்மசூத்திரத்திற்கு ஸ்ரீ வைஷ்ணவ முறையில ஸ்ரீபாஷ்யம் எழுதி கொடுத்தான்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தார் இல்லையா? அந்த சத்தியத்தை காப்பாற்ற விதமாத்தான் இவர் ஸ்ரீபாஷ்யம் அமைக்கிறார். அந்த ஸ்ரீபாஷ்யத்தினுடைய மங்கள சரணமா அகில புவன ஜன்ம ஸ்தேவபங்காதி லீலே வினத விவித பூத பிராத ரக்ஷைக தீட்சே ஸ்ருதிசிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவது மம பரஸ்மின் ஷேமுஷி பக்தி ரூபா அப்படின்னு அவர் அமைக்கிறார். இதுல பார்த்தோம்னா முதல் இரண்டு வரிகள்லயே விசிஷ்டாத்வைத்த சித்தாந்தத்தினுடைய சாரமான சித்து, அச்சித்து, ஈஸ்வரன் இது மூன்றுமே வெவ்வேறு தத்துவங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுறார். அதே போல பகவான்கிட்ட நம்ம சரணடைஞ்சோம்னா அவர் நம்ம மட்டும் ரட்சிக்க மாட்டார், நம்ம கூட்டத்தையே ரட்சிப்பார் அப்படிங்கிற கருத்தையும் இதுல சொல்லியிருக்கார். இதுல என்னுடைய மூன்றாவது வரியில பிரம்மணி ஸ்ரீனிவாசே அப்படிங்கிற வார்த்தை வர்றது. அது ஏன் சுவாமி ஸ்ரீனிவாச நாமத்தை தான் சொல்லணுமா? கோவிந்தன் நாமம் இருக்கு, கோபாலன் நாமம் இருக்கு, நாராயணன் நாமம் இருக்கு.
இந்த எல்லா நாமத்தையும் விட்டுட்டு அது என்ன ஸ்ரீனிவாச நாமம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருவில்லாத்தேவரை தேரேன்மின் தேவு அப்படிங்கிறது தான் ஆழ்வார் வாக்கு. பேச்சுலர் நாராயணனுக்கு வேல்யூவே கிடையாது. அதனால தான் எல்லா நாராயணனுடைய நாமத்திலையும் நம்ம மகாலட்சுமி தாயாரினுடைய நாமத்தை சேர்த்து சொல்றோம். ஸ்ரீமன் நாராயணன், பூவராகன், லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி நிருசிம்மன், ஸ்ரீனிவாசன், ஸ்ரீபதி அப்படின்னு சேர்த்து சேர்த்து சொல்லுவோம். அது மட்டும் இல்ல, மகாலட்சுமி தாயாருக்கு மட்டுமே சௌசல்யம், லாவண்யம் போன்ற குணங்கள் இருக்கு. பெருமாளுக்கு கூட ஒரு கண் சூரியன், இன்னொரு கண் சந்திரன். ஆனா மகாலட்சுமி தாயாருக்கோ ரெண்டு கண்ணுமே சந்திரன் தான். அதனால குளிர்விக்கும் தன்னை மட்டுமே தெரிஞ்சவள் மகாலட்சுமி தாயார். பெருமாள் கூட தன்னுடைய மேலிரு கைகள்ல சங்கும் சக்கரமும் வச்சுண்டு, நீ தப்பு செய்தேனா, நீ தவறு செஞ்சேனா நான் உனக்கு தண்டனையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றார். ஆனா மகாலட்சுமி தாயார் தன்னுடைய மேலிரு கைகள்ல தாமரை மொட்டு தான் வச்சுட்டு இருக்கா. நம்ம தவறு செஞ்சா கூட மொட்டால தட்டி கொடுப்பாளே ஒழிய தண்டனைனா என்னன்னே தெரியாது மகாலட்சுமி தாயாருக்கு. அப்பேற்பட்ட குணங்களை உடையவள் மகாலட்சுமி தாயார். ஸ்ரீ அப்படிங்கிற வாக்கியத்துக்கு என்ன பொருள்னா மங்களம்னு பொருள். அதனால தான் இவர் ஸ்ரீனிவாசே, மங்களகரமா இந்த ஸ்ரீபாஷ்யம் அமையட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்ரீனிவாச சப்தத்தை யூஸ் பண்றார். இப்படி நம்மளுடைய ராமானுஜர் உலகம் உயணும் அப்படிங்கிறதுக்காக பகவான் கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அப்ப பங்குனி உத்தர நன்னாள் அன்னைக்கு தான் ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதருக்கும் ரங்கநாச்சியாருக்கும் சேர்த்தி உற்சவம் நடக்கும். இப்பேற்பட்ட இந்த நன்னாள தான் நம்ம பெருமாள் கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னு ராமானுஜர் தீர்மானம் பண்றார். இப்பேற்பட்ட இந்த நன்னாள்ல சரணாகதி அடையணுங்கிறதுக்காக தான் சிஷ்ய கோடிகள் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து கத்தியத்ரயம் பாடுறார். சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், வைகுண்ட கத்தியம்னு கத்தியத்ரயம். இதுல சரணாகதி கத்தியத்துல மகாலட்சுமி தாயாரை முன்னிட்டு பெருமாள் கிட்ட சரணாகதி அடைகிறார். உதாரணத்துக்கு நம்மளே அப்பா கிட்ட ஏதாவது காரியத்தை சாதிச்சுக்கணும்னா அம்மா மூலமா போய் சாதிச்சு போகணும் இல்லையா? அந்த டெக்னிக்கை தான் ராமானுஜர் ஃபாலோ பண்றார். மகாலட்சுமி தாயார் மூலமா பெருமாள் கிட்ட சரணாகதி அடைகிறார். அதுல அகில ஜெகன் மாதரம் அஸ்மன் மாதரம் அசரண்ய சரண்யாம் அனன்ய சரணக சரணமகம் பிரபத்யே அப்படின்னு எடுக்கிறார். அகில ஜெகன் மாதரம், இந்த உலகத்திற்கே ஒரே தாய்னா அது மகாலட்சுமி தாயார் தான் அப்படின்னு அகில ஜெகன் மாத்திரத்துல எடுத்து விடுறார். இந்த உலகத்திற்கு மட்டுமா, அஸ்மன் மாதரம், எனக்கும் மகாலட்சுமி தாயார் மட்டுமே தாய் அப்படின்னு எடுக்கிறார். அஸ்மன் மாத்தரம்னு எடுக்கிறார். அதாவது தந்தை கூட மகனை தண்டிக்கணும்னு நினைப்பார். ஆனா மகாலட்சுமி தாயார் தாய் ஒருபோதும் மகனை தவறு செய்தா கூட தட்டி கொடுக்கணும் மட்டும்தான் நினைப்பா. அதனால தான் அஸ்மன் மாதரம் அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறார். அசரண்ய சரண்யாம், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் ஒரே கதி ஒரே புகழ்னா அது மகாலட்சுமி தாயார், தாயார் ஒருவள் மட்டுமே அப்படின்னு எடுக்கிறார். இந்த உலகத்துல இருக்க வாழ்க்கை மட்டுமா, எனக்கும் ஒரே புகழ்னா அது தாயார் மட்டும்தான். இந்த இடத்துல நம்ம இருந்தா தேவையில்ல. ஆனா அப்பேற்பட்ட ஸ்ரீபாஷ்யக்காரருக்கே மகாலட்சுமி தாயார் தான் ஒரே புகழ் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்பேற்பட்ட மகாலட்சுமி தாயாரை முன்னிட்டு சரணமகம் பிரபத்தியே சரணடைகிறேன் அப்படின்னு சொல்றார். அது சரி சுவாமி, அது எதுக்கு மகாலட்சுமி தாயாரை முன்னிட்டு அடையணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தாயார் 6 விதமான தொழில்களை செய்கிறாள். முதல்ல நம்ம எல்லோராலும் அடையப்படுகிறாள் தாயார் புருஷகார பிரபத்தி ஸ்ரீயதே. நம்ம எல்லோராலும் அடைய மட்டும்தான் படறாளான்னு பார்த்தா கிடையாது. நமக்காக பெருமாள் கிட்ட யாசிக்கிறா. இந்த மாதிரி உங்க பக்தன் வந்திருக்கான், சரணம்னு வந்திருக்கான், நீங்க தான் அவனை பார்த்துக்கணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட யாசிக்கிறா. ஸ்ரயதே, நம்ம சொல்லக்கூடிய எல்லா குத்தங்களையும் கேட்டுக்கிறா. ஸ்ருணோதி, அவள் மட்டும் கேட்கறது இல்ல, பெருமாளையும் சேர்ந்து கேட்க வைக்கிறா. ஸ்ராவயதி, நம்ம செய்யக்கூடிய எல்லா பாப்பங்களையும் போக்கி நம்மளை தூய்மையாக்குறா. ஸ்ருணாதி, இப்படி நம்ம செய்யக்கூடிய பாபத்தை மட்டும்தான் போக்குறாளான்னு பார்த்தோம்னா கிடையாது. நம்ம பக்தி செய்யணும் அப்படிங்கிறதையும் சரணாகதி அடையணுங்கிறதுக்கான பக்குவத்தையும் நமக்கு தரா ஸ்ரீநாதி. இப்பேற்பட்ட 6 தொழில்களை செய்யறதுனால தான் ராமானுஜர் மகாலட்சுமி தாயாரை முன்னிட்டு பெருமாள் கிட்ட சரணடைகிறார். இப்பேற்பட்ட ராமானுஜருக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் கிடைச்சதை பத்தி சொல்லணும்னா சொல்லிண்டே போகலாம், காலம் பத்தாது. அது எப்படி ராமானுஜருக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் கிடைச்சதோ அதே போல சுவாமி வேதாந்த தேசிகருக்கு எப்படி தாயாரினுடைய அனுகிரகம் கிடைத்ததுங்கிறத பத்தி என்னுடைய சகபாட்டியான ரிஷி தெரிவிப்பார். நமஸ்காரம்.